வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சூக்குமமாக நம்முடன் நிறைந்து இந்நிகழ்வினை நடத்தி தருவாராக. வாழ்க வளமுடன். நம்முடைய ஆசான் அருட்தந்தை அவர்கள்கிட்ட அன்பர்கள் பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு நம்முடைய சுவாமிஜியும் அவங்களோட ஐயம் பூரணமாக தீர்வு அளவுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. அந்த கேள்வி பதில்களை எல்லாம் தொகுத்து நம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதுநிலை பேராசிரியர் எம் கே தாமோதரன் ஐயா அவர்கள் புத்தக வடிவில் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த புத்தகத்தில் உள்ள ஒரு கேள்வி பதிலை இப்பொழுது நாம் பார்ப்போம். கேள்வி: ஐயா, ஆசிரியர் பணியில் இருக்கும் நான் சில சமயங்களில் மாணவர்களை கண்டிக்கவும் தண்டிக்கவும் வேண்டியிருக்கிறது. இதுபோல் நீதிபதியும் தவறு செய்பவர்களை தண்டிக்கிறார். இது பாவப்பதிவுகளில் சேருமா? இதற்கான பதிலாக நம் அருட்தந்தை அவர்கள் கூறியிருப்பது, மாணவனின் நன்மைக்காகவே கண்டிப்பதால் இச்செயல் புண்ணியத்தையே சேரும். கடமை உணர்வோடு விழிப்பு நிலையில் சினப்படாது துன்பம் வராத அளவுக்கு கண்டிப்பு இருக்குமானால் அது பாவப்பதிவை தராது. ஒரு குற்றவாளிக்கு நீதிபதி சிறை தண்டனை தருகிறார் என்றால் அது பாவமாகாது. ஏனெனில் மனப்பிணக்கோ பகையோ அங்கு இல்லை. குற்றவாளி ஒருவன் தான் செய்த குற்றத்தை உணர்வதற்கு எவ்வளவு காலமாகும் என்று கணக்கு போட்டு அவன் திருந்துவதற்கு உண்டான பயிற்சி திட்டம்தான் தண்டனை என்பது. தண்டனை என்பது குற்றவாளி திருந்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக, திருந்தும் வரை சமுதாயத்தில் மீண்டும் தவறு செய்யாதிருப்பதற்கு ஒரு தடையாக இருக்க சட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விதிமுறையாகும். ஒருவன் குற்றம் புரிவதற்கு அவனை சரியாக வளர்க்காத சமுதாயம்தான் காரணம். எனவே அவன் திருந்தும் வரை அவனுடைய தேவைகளுக்கும் செலவை சமுதாயம்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிறை கைதி என்றால் அரசாங்க விருந்தினன். குற்றம் செய்பவர்களை திருத்துவதற்குத்தான் தண்டிக்கிறோம், அது பாவப்பதிவை தராது. இந்த மாதிரி மிக அருமையாக வந்து சுவாமிஜி விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வி பதில நான் படிக்கும் பொழுது எனக்கு இரண்டு நினைவுகள் ஞாபகத்துக்கு வந்தது. ஒன்று, ஆசிரியர் பணின்னு சொல்லும்போது நமக்கெல்லாம் நல்லா தெரியும், நம்முடைய அருட்தந்தை அவர்களும் வந்து திண்ணை பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணியாற்றி இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு மாணவனை வந்து கண்டித்து சரியாக படிக்காத நேரத்தில் அவங்க வந்து சினப்பட்டு கண்டிச்சாங்க. ஆனா அந்த ஒரு நிகழ்வே வந்து சுவாமிஜிக்கு வந்து சினம் தவிர்த்தலுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தது அப்படின்னு சுவாமிஜி விளக்கம் கொடு நம்மளோட அவரோட புத்தகத்திலையும் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்பவும் பார்த்தோம்னா நம்மளோட சுவாமிஜியோட நோக்கம் என்னவா இருந்தது? அந்த குழந்தை சரியா படிக்கல, அந்த குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்றதான் இருந்தது. சுவாமிஜி சினப்பட்ட உடனே அப்புறம் அந்த உண உணர்ந்து அந்த குழந்தைய கட்டுப்பிடிச்சு அழும்போது என்ன சொல்றாங்க, நான் தான்ப்பா தப்பு பண்ணிட்டேன், நான் உனக்கு இன்னும் நிதானமா கற்றுக் கொடுக்குறேன், உனக்கு புரியுற மாதிரி நான் நிதானமா உனக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சி எழுதுனதா கொடு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ என்ன நோக்கம்? ஆசிரியரா இருக்கவங்களோட நோக்கம் என்ன? மாணவர்களை வந்து நல்வழிப்படுத்துதல் மட்டும்தான். அந்த நோக்கத்தில் இருக்கும் பொழுது இது வந்து பாவப்பதிவில் சேராது. இது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், நம்ம இப்போ வந்து டூ தௌசண்ட் கிட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா sixty five to seventy five or eighty five கிட்ஸா இருந்தவர்கள் பள்ளி படிப்பு படித்த போது அப்பொழுதெல்லாம் வந்து கண்டிப்பு நிறைய இருக்கும். ஆசிரியர்கள் வந்து பெஞ்ச் மேலே ஏற சொல்லுவாங்க, ஸ்கேல் வச்சு அடி கொடுத்துருக்காங்க, நிறைய நடந்திருக்கு. அப்போ அந்த நோக்கம் என்னவாக இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா மாணவர்களை திருத்துவதாக தான் இருக்கும். அந்த கண்டிப்பு, தண்டனை எல்லாமே திருத்துவதற்கு மட்டும்தான். அதனால அங்க வந்து பாவப்பதிவு சேராது. அடுத்து அந்த மா ஆசிரியர்களை எவ்வளவு கண்டிப்பா இருக்கிற ஆசிரியர்கள் கூட பார்த்தோம்னா மற்ற நேரங்கள்ல அன்பும் கருணையுமா இருக்கிறாங்க. ஒரு முறை சுற்றுலா சென்ற பொழுது ஒரு துடுக்குத்தனமான மாணவர் வந்து என்ன பண்றாரு, கடற்கரைக்கு போறாங்க. கடல்ல முன்னாடி போகாத போகாதன்னு ஆசிரியர் சொன்னாலும் கேட்காம கொஞ்சம் முன்னாடி போன உடனே அலை அடிச்சுக்கிட்டு போயிருச்சு. உடனே அந்த ஆசிரியர் நீந்தி போயிட்டு அந்த மாணவனை வந்து காப்பாற்றி கொண்டு வந்து கரையில கொண்டு வந்து விட்டாங்க. அந்த மாணவனை வந்து அந்த ஆசிரியரை அந்த மாணவன் என்னைக்கும் மறந்ததே கிடையாது. அதே மாதிரி அந்த மாணவன் துடுக்குத்தனமா இருந்தாலுமே அந்த மாணவன் வந்து மிகச்சிறந்த அறிவாளி, நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன். அதனால ஆசிரியருக்குமே எப்பொழுதுமே அந்த மாணவனை வந்து நினைவுல வச்சுக்கிட்டே இருப்பாரு. எப்ப அவங்க அப்பா அந்த மாணவனோட அப்பா அம்மாவையோ இல்லை அவங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளை பார்த்தாலும் அந்த மாணவன் பேர் சொல்லி கேட்பாரு, எப்படி இருக்காப்ல, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காப்லன்னு. அந்த மாதிரி வந்து மா ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக இருக்கிறார்கள் என்றால் மாணவர்களோட முன்னேற்றத்துக்கு மட்டும்தான். அவர்கள் கண்டிக்கிறது பாவப்பதிவில் சேராது அப்படின்றத அருட்தந்தை ரொம்ப அழகா விளக்கியிருக்காங்க. அடுத்தது வந்து குற்றவாளிக்கு வந்து நீதிபதி தண்டனை தருவதை பத்தி பேசியிருக்காங்க இல்லைங்களா?
நான் வந்து ஆஹ் படிச்சத படிச்ச ஒரு நிகழ்வு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு நீதிபதி வந்து அவர்களோட அனுபவத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து என்ன பண்றாங்க சொல்லும்போது, ஒரு குற்றவாளி, அவர் வந்து பிட் பாக்கெட் அடிக்கிற குற்றவாளி. நிறைய வந்து எப் யார் போனாலும் அவங்க கிட்ட பிட் பாக்கெட் அடிச்சு அவங்க பணத்தை திருடிக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த மாதிரி பல முறை குற்றம் செய்வாரு, பல முறை தண்டனை அனுபவிக்கிறாரு, பல முறை சிறைவாசம். ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரியே நடக்குது. ஒரு முறை வந்து அந்த குற்றவாளி வந்து நீதிபதியை கா பார்த்து ஒரு எகத்தாளமா ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீங்களும் தான் என்ன அடிக்கடி சிறைக்கு அனுப்புறீங்க, நானும் இங்க வந்து நிக்கிறேன், மூணு மாசம் நான் வெளில போறேன், திரும்பவும் நீங்க வந்து எனக்கு சுவாமிஜி சொன்ன மாதிரி விருந்தாளி மாதிரி சாப்பாடு போட்டு என்னை கவனிச்சு அனுப்புறீங்க, என்ன என்ன மாற்றம் வந்தது, நீங்க எதுக்கு என்ன இப்படி பண்றீங்க, என்னை என்னை அனுப்புறதால உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எகத்தால கேள்வி கேட்கிறாரு. இதை கேட்ட நீதிபதி வந்து கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள வந்து அந்த குற்றவாளிக்கு இந்த முறை என்ன பண்றாங்க, மற்ற முறை கொடுத்த தண்டனை நாட்களை விட அதிகமா கொடுக்குறாங்க. மற்ற முறை ஒரு மூன்று மாதமோ ஆறு மாதமோ இருக்கும்போது இந்த முறை வந்து அது மாதிரி ஆஹ் இரண்டு மடங்காக அதிகப்படுத்திடுறாங்க. அதிகப்படுத்திட்டு சுவாமிஜிக்கு என்ன பண்றாங்க, அந்த குற்றவாளி அனுப்பிட்டு சிறைக்கு அனுப்பிட்டு அந்த சிறை காவலர் தலைமை காவலரை கூப்பிட்டு அந்த குற்றவாளி எந்த ஒரு அறையில இருக்கிறாரோ அவரா கூட யாரெல்லாம் தங்கியிருக்கிறாங்க அப்படின்ற விவரத்தெல்லாம் கொண்டு வர சொன்னாங்க. கொண்டு வந்து கொடுத்த பிறகு ஒரு நாள் அந்த மற்ற சிறை கைதிகள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த கைதிக்கு தெரியாம ஒரு நீதிபதி சொல்றாங்க, சிறையில நீங்க எல்லாரும் வேலை செய்யுங்க, உங்களுக்காக வருமானம் வந்துகிட்டே இருக்கும், நீங்க வந்து செய்யற வேலைக்கான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அந்த கைதி என்னைக்கு வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வராமலையோ அன்னைக்கு நீங்க இருக்கிற அத்தனை பேரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை அந்த ஆள்கிட்ட இருந்து பிட் பாக்கெட் அடிக்கணும். அந்த பணம் அவர் கைக்குல இருந்து அவர் முழுமையா அவர் குடும்பத்துக்கோ இதுக்கோ கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பணத்தை நீங்க பிட் பாக்கெட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாவே போட்டுடுறாரு. இதை வந்து அடுத்து அந்த சிறையில இது நடைமுறையில வருது. அப்படி வரும்பொழுது இந்த முதல்ல வந்து இந்த பணம் கையை விட்டு போகும்போது அந்த குற்றவாளிக்கு பெருசா அது வந்து பாதிப்பை கொடுக்கல. ஆனா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடக்கும்பொழுது அப்பதான் அந்த கைதி உணர்றாரு, தன்னோட உழைப்பு அதுல வர வருமானம் போகும்போது அது எந்த அளவுக்கு அந்த ரொம்ப கஷ்டப்படுறாப்ல, மன வருத்தம், மன உளைச்சல். அப்பதான் யோசிக்கிறாரு, நாம இந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட வந்து பிட் பாக்கெட் அடிச்சு எத்தனை பேர் குடும்பத்தை வந்து நாம வந்து கஷ்டப்படுத்தியிருக்கோம், எத்தனை மன உளைச்சல், எத்தனை குடும்பத்துக்கு என்னென்ன கஷ்டமெல்லாம் வந்ததோ தெரியலையே, அதனால தான் எனக்கு இப்படி நடக்குதா, என்கிட்ட இருந்து யார் பணத்தை எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும், நானே ஒரு பிட் பாக்கெட்டு குற்றவாளி, என்கிட்ட இருந்து எனக்கு தெரியாம எப்படி யார் எடுக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. அவர் படுற கஷ்டத்தை மற்றவங்களும் பார்த்தா இந்த மாதிரி குற்றம் பண்ண குற்றவாளிகளாக தான் இருக்கிறாங்க. அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு மன உளைச்சல் வருது. இப்போ ஏன்னா இது வரைக்கும் அவங்க பிட்பாக்கெட் அடிச்சுட்டு பணத்தை கொண்டு போய் அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கோ இல்லை வேற வழியில சந்தோஷமா அனுபவிச்சது மட்டும்தான் வந்து இதுவரையில. ஆனா இப்போதான் நேர்ல பாக்குறாங்க அந்த பணத்தை இழந்தவங்களோட கஷ்டம் என்ன, மன உளைச்சல் என்ன, அதனோட பின்விளைவுகள் என்னன்றத பணத்தை பறி கொடுத்தவரும் கவனிக்கிறாரு, மற்ற குற்றவாளிகளும் பார்க்கும்போது இது ரெண்டு பேரையும் திருத்துது. அந்த குற்றவாளி மட்டுமல்ல, மற்ற குற்றவாளிகள் எல்லாரையுமே திருத்துது. இந்த மாதிரி நிகழ்வு தொடர்ந்து ஒரு ரெண்டு மாசம் நடந்த பிறகு அதன் பிறகு அந்த குற்றவாளிக்கு விடுதலை வருது. அப்போ அந்த குற்றவாளி கொண்டு போய் இந்த நீதிபதி முன்னாடி நிறுத்துறாங்க. அப்போ அந்த குற்றவாளி நம்ம அந்த நீதிபதி காலில் விழுந்து சொல்லவில்லை, நான் இனிமே என் வாழ்க்கையில இந்த மாதிரி தவறான செயல்களை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன்பா அப்படின்னும் போது அப்போதான் இந்த அவருக்கு தெரியாது இல்லையா, இதெல்லாம் வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்கன்றது. அப்போ அதன் பிறகு வந்து இவர் சொல்லார், நீ திருந்தணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணோம், இப்போ தெரியுதா பணத்தை பறி கொடுக்கும் போது ஒவ்வொருவரோட உழைப்பு, ஒவ்வொருவரோட வேர்வை, அது அதை பறி கொடுக்கும் போது எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த குடும்பத்தோட நிலைமை என்னன்றது இப்போ புரியுது இல்லை அப்படின்னு சொல்லி திருத்தி அனுப்புறாரு. ஸோ இங்க நம்ம பார்க்கும் பொழுது நீதிபதியோட நோக்கம் திருத்துவதுதான், அதனால் பாவப்பதிவு வராது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொன்ன கருத்து இந்த நிகழ்வு எனக்கு இதை படிக்கும்போது இந்த நிகழ்வு ஞாபகத்துக்கு வந்தது. அதை உங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். வாழ்க.